Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயத்தில் தங்க கோயில். சார், தங்க கோயில் பொற்கோயில் ரெண்டுக்கும் முதல் வித்தியாசம் தெரியும். பொருள்னாலும் தங்கம், பொற்கோயில்னா அமிர்தரசில் இருக்கிறதுக்கு பேர் தான் பொற்கோயில். தங்க கோயில்னா வேலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரியூர்னு சொல்லக்கூடிய தங்க கோயில். இந்த தங்க கோயிலில் இப்போ நம்ம நிறையா கேள்விப்பட்டு நிறையா பேர் போயிட்டு வந்திருப்போம். இந்த தங்க கோயிலினுடைய வரலாறை முத பார்த்து கொண்டு அதற்கப்புறம் இதனுடைய ஆலய சார்ந்த விஷயங்களை வருவோம். முன்னொரு காலத்தில் அம்பாளை அம்பாள் அம்பானை வழிபட்டு கொண்டே வந்திருக்கிறவருடைய கனவில் தோன்றி நான் இங்குதான் எழுந்தருள்வேன் அப்படின்னு ஒரு அருள் வாக்கு கேள்விப்பட்டதாகவும், அதை நம்பி ஒவ்வொரு இடமாக சென்று வரும் பொழுது எங்குமே கிடைக்காம மனச்சோர்வு ஏற்பட்டு அரியூர்னு சொல்லக்கூடிய இந்த சேத்திரத்தில் விரித்து படுப்பதற்கு கூட ஒரு வாகை இல்லாமல் துண்டை விரித்து படுத்து இருக்கும் பொழுது அவருடைய கனவில் வந்து நான் இங்கு தான் இருக்கிறேன், என்னை எழுந்தருள்வாயாகன்னு சொல்லி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுல தான் இந்த ஆலயம் எழுப்பப்பட்டது. இந்த ஆலயத்தை எழுப்பும் பொழுது தேவலோகத்து ஆலயம்னு பேர். தேவலோகத்து ஆலயம்னா சுற்றி தண்ணி இருக்கும். இப்போ வேலூரில் திருவானைக்காவல் போனீங்கன்னா சுற்றி தண்ணி இருக்கும், நடுவில் ஆலயம் இருக்கும், பார்த்துருப்போம். ஆனால் அம்பாள் ஜொலிக்கிறதுக்கு சுற்றி நீரோடம்னு சொல்லக்கூடிய ஓடை மாதிரி தண்ணியில் நடுவில் தங்கத்தால் அம்பாளுக்கு கட்டப்பட்டது. அதனால தான் அவருக்கு பேர் நாராயணி அப்படின்னு பேர். பொதுவாக தமிழகத்தில் நாராயணி அப்படிங்கிற ஒரே திருநாமம் கொண்ட கோயிலும் இதுதான். ஏன்னா அண்டை மாநிலமான கேரளாவில் மட்டும்தான் இந்த நாராயணி அப்படிங்கிறது பேர், அம்மே நாராயணின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழகத்தில் இந்த தங்க கோயிலில் மட்டுமே நாராயணிங்கிற திருநாமத்தோரத்தில் அவர் லட்சுமியினுடைய அம்சமாக அருள் பாலிக்கிறார். முழுவதும் தங்கத்தால் வெய்யப்பட்டு இந்த கோயில் தங்கத்திலே கட்டி முடிக்கப்பட்டது. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, எதுக்கும் அம்பாளுடைய கிருபை இருந்தால் தான் நடக்கும். ஒரு கட்டடம் கட்டிப்பார், கல்யாணம் பண்ணி பாரும்பாங்க. கட்டடம் கட்டுறதே கஷ்டம், அதில் தங்கத்தில் கட்டுறதுனா எவ்வளோ பெரிய கஷ்டம். அதை கட்டி பாதுகாக்கிறான்னா அவன் அம்பாள் அங்கே இருக்கிறான்னு தான் அர்த்தம் இல்லையா? எத்தனையோ இடர்பாடுகளையும் இடைஞ்சலையும் தாண்டி அந்த அம்பாள் இருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள். நிறைய வரங்களை கொடுக்கறனால தான் அந்த நாராயணிக்கு பேரும் புகழும் கிட்டக்கூடிய அற்புதமான நிகழ்வு. வேலூர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இந்த பொற்கோயில், தங்க கோயில்னு சொல்லக்கூடிய இந்த தங்க கோயில். இந்த நாராயணி சிரித்த முகத்துடன் இருக்கிறார், லட்சுமியினுடைய சாரபலத்திலோட இருக்கிறார். தனி மனிதனுடைய கனவில் ஒன்றாலும் கூட இந்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்குறார். வேலூரை எடுத்துக்கிட்டோம்னா வெப்பமயமான ஆறு, வெயில் அங்கே ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் குளிர்கால இடத்தை தேர்ந்தெடுக்காமல் வெயில் உகந்த இடத்துல இருந்து மக்கள் படக்கூடிய கஷ்டத்தையும் இன்னல்களையும் நீக்கி செல்வ வளமும் பொருளையும் அருளையும் கூட்டி கொடுப்பதற்காகவே நாராயணி அங்கே குடிக்கொண்டு இருக்கிறார். ஏன்னா நம்ம மக்கள் டிவியில் மட்டும்தான் தனி மனிதனையோ தனி கோயிலையோ தூக்கி வச்சு பேசுவது எங்களுடைய வேலை அல்ல. அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்துவது தான் எங்களுடைய வேலை. இன்றைக்கும் நீங்கள் இந்த நாராயணிய கோயிலுக்கு போய் சேவிச்சுட்டு வாங்க, மனம் ஆறுதல் அடையும், ஆனந்தம் அடையும், நிம்மதி அடையும். பொதுவாக தங்கங்கிறது குருவுக்கு உகந்தது. இந்த குருவாகப்பட்டது மங்களகரமான அர்த்தம். உன் வாழ்க்கையில் இது முடிக்க மங்களமே இல்லையா, இருண்டு போச்சா, ஒரு தடவை பொற்கோயிலுக்கு போயிட்டு வா, அந்த குருவினுடைய அருள் கிடச்சி மங்களகரமாக இருப்ப. நீ பொற்கோயிலுக்கு போய் அதே மாதிரி ஒரு கோயில் கட்டுன்னு ஒன்று சொல்லலை, அங்கே வந்து தங்கம் போடுன்னு ஒன்று சொல்லலை, அங்கே தங்கம் கொடுன்னு ஒன்று சொல்லலை. ஆனால் அந்த பொற்கோயிலுக்கு போகும் பொழுது தங்கத்தினுடைய அருள் கடாசம் கிடைக்கிது. வைஷ சைவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தங்கத்தினால் வேயப்பட்ட ஓடு இருக்கிறதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கலியுகத்தில் கூட என் அன்னை லட்சுமி தேவி அங்கே அம்சமாக உட்கார்ந்து கொண்டு தங்கத்தினால் வேயப்பட்ட கோபுரத்திலையும் தங்கத்தினால் எழுப்பப்பட்ட தூணிலையும் நாராயணியாக நின்று எல்லாத்துக்கும் அருளாட்சி பண்ணி கொண்டு எல்லாத்துக்கும் செல்வ வலிமை ஊற்றி கொண்டிருக்கிறாள். குறிப்பாக இந்த நாராயணியோட இன்னொரு பிரதானமான வேலை என்ன என்று தெரியுமா? திருமங்கலத்துக்கு தாலி பாக்கியம் கூட கிட்டாதவங்க அல்லது தாலி நிரந்தரமாக இல்லாதவங்க, அதே போல் தார தோஷம் உள்ளவங்க, அதோட இன்னொரு கூடுதல் விஷயம் என்னன்னா அபமாங்கல்யம் சொல்லக்கூடியவங்க எல்லாம் இந்த ஆலயத்தை சென்று வணங்கும் பொழுது அது அனைத்தும் நிவர்த்தியாக்கப்பட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியம் கிட்டக்கூடியது. ஏன்னா தாலியை எதில் வேணால் கடன் கடன் பட்டு கூட கல்யாணம் பண்ணு, ஆனால் தாலியை தங்கத்தில் வாங்கு அப்படின்னு சொன்னோன்னா என் குடும்பத்தை தங்கம் போல் பார்த்துக்கிறேன், குறிப்பாக குரு கடாட்சகத்தினால் அந்த வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடியது தான் அந்த தங்க தாலி தங்கம். அந்த மாதிரி என் தங்கம், என்னுடைய தங்கத்தின் தங்கம், பொற்கோயில் இருக்கக்கூடிய அந்த தங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தங்க லட்சுமி நம்ம அத்தனை பேர்த்துக்கும் தாலி பாக்கியம் வருவோம். Makkal TV நேயர்கள் அனைவரும் முதிர் கன்னிகள், ஏழை ஏழை திருமணம் தோண முடியாதவங்க, இவங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒவ்வொருவரும் இந்த கோயிலுக்கு போகிறப்ப நம்ம வீட்டில் கல்யாணம் ஆகிற பொண்ணுங்க இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஏழைகளுக்கு திருமணம் முடித்து தாயே என் நாராயணின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இந்த ஏழைகளுக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் நடக்கும். இந்த நாட்டில் முதிர் கன்னிகளே இருக்கக்கூடாது. திருமணத்துக்கு மட்டும்தான் முன்னோர்கள் சொன்னாங்க காலத்திலே பயிர் செய்யுன்னு. இது வந்து தனி மனிதத்தை மீறுவதாகவோ அல்லது ஆபாசமாக பேசுவதாகவோ இருக்கும் கிடையாது. சில புத்திர பாக்கியங்கள் தள்ளி கொண்டு போவதும், புத்திர பாக்கியங்கள் இல்லாமல் போவதும், புத்திர பாக்கியத்துக்காக கடுமையான வைத்திய செலவு செய்வதும் இந்த நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு காரணம் கால தாமத திருமணம் நடைபெறக்கூடாது. காலத்திலே அனைவருக்கும் திருமணம் நடக்கணும். ஏன்னா பக்கத்து வீட்டில் திருமணம் நடந்தால் கூட நமக்கு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. அந்த மாதிரி இந்த நாட்டில் கூட பிறந்தவங்க பிறக்காதவங்க அத்தனை பேர்த்துக்கும் கால தாமதம் இல்லாமல் திருமணம் நடந்தால் புத்திர பாக்கியம் தள்ளிட்டு போகாது. புத்திர பாக்கியத்துக்காக மிகையான ஒரு வைத்திய செலவு பண்ண வேண்டியது இருக்காது. புத்திர பாக்கியம் இல்லாமல் மனம் உருகி மரணத்தை தழுவ வேண்டிய காலம் இருக்காது. அதற்கு அன்னை ஸ்ரீ நாராயணி துணை புரிவான்னு சொல்லி தங்க கோயிலுக்கு செல்வோர் அனைவரும் நாராயணியை வேண்டுமாறு பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.